எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கஷ்டங்களையும் வந்து சேனலைஸ் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது டஃபஸ்ட் சேலஞ்சஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம வந்து சேனலைஸ் பண்ணிவிட்டு இதில் இம்மீடியட்டாக எனக்கு எதில் வந்து தீர்வு கொடுக்க முடியும், அப் இதுக்கு வந்து எதை வந்து என்னால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த திறனையும் நம்ம வளர்த்துக்கொள்ளணும். சில நேரம் நம்ம தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு அதை வந்து போஸ்ட்போன் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணிவிட்டு நம்மளை நம்ம சமாதானப்படுத்திப்போம். அது வந்து தவறு கிடையாது. ஆனால் நம்மளை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு நம்மளை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் போஸ்ட்போன் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நாளைக்கு எப்படி இருந்தாலும் அந்த பாதிப்பு வந்து நமக்கு தான் உருவாகும். அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் நாமத்தான் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கு இதை செய்கிறோமா இல்லை அதை ஃப்யூச்சரில் பண்ணனால எனக்கு ஏதாவது பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வரையறை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இல்லை சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணும் பொழுது நமக்குள்ள தேவையில்லாமல் ஒரு பயம் ஏற்படும், ஒரு இன்செக்யூர் ஃபீல் வந்து உருவாகும். ஸோ இந்த புத்தகத்தில் வந்து நமக்குள்ளே ஏன் வந்து ஒரு இன்செக்யூர் ஃபீல்லாம் க்ரியேட் ஆகுது அப்படின்னா, சில நேரங்களில் நம்ம வந்து ரியாலிட்டி ஃபேக்ட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, யதார்த்தம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம ஏற்க வந்து நம்மளுடைய மனது வந்து மறுக்கிறதாம். அதை வந்து வேறு என்ன மாதிரி எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது நமக்குள்ள அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த இன்செக்யூர் ஃபீல் அப்படிங்கிறது உருவாகுவது வந்து குறைபடும். ஃபியர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். சில சமயங்களில் மற்றவர்கள் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ரொம்ப வந்து பயந்துக்கிறோம். அது தேவையே இல்லாத ஒன்று. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஹானஸ்ட்டாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபீட்பேக், ஒப்பீனியன்ஸ் அப்படிங்கிறது வேற. ஆனால் நம்மளை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அது வந்து நமக்கு தேவையே இல்லாதது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை யார் ஜஸ்டிஃபை பண்ணுறாங்களோ, நம்மளை யார் மதிப்பு போடுறாங்களோ அவங்களே சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி மாறக்கூடியவர்கள் தான். அவங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி மனிதர்கள் மாறக்கூடியவர்கள். அதனால் எல்லாவற்றிற்குமே ஒரு குயிக் சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. உடனே எனக்கு வந்து இதுக்கான மாற்றங்கள் வேணும், இதற்கான ஒரு விளைவு வந்து எனக்கு உடனே கிடைக்க பெறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுவும் தவறு. அந்த கால அவகாசத்தை வந்து நம்ம கொடுக்க மறுக்கிறோம் அப்படிங்கிறதான். அதான். ஸோ இந்த மாதிரியான சில சிம்பிள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் வந்து நம்ம புத்தகங்கள் வாசித்தலின் மூலம் நம்ம வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து ரியல் லைஃப்பில் வந்து அதை செயல்முறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் நம்மளுடைய அந்த மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணின தவறுகள் என்ன, அதை நான் அதை எப்படி நான் வந்து இனிமேல் மாற்றிக்கொள்ள போகிறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு சில ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து நமக்குள்ளே நம்ம வடிவமைத்து கொண்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படிங்கிறது குறைபடும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் புத்தகங்களின் பல பக்கங்களை வாசிக்கலாம், அறிவுதனை அரங்கேற்றலாம், நம்மை நாம் நேசிக்கலாம்.